பிரியமான சகோதரனே, சகோதரியே, உன் யோசனைகளை அறிந்திருக்கிறார். நீ என்ன யோசிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேணுங்கிறத ஆவியானவர் சொல்றார், நான் தெளிவா அறிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீர்க்க தரிசனமா உங்களோட கர்த்தர் இன்னைக்கு பேசி கொண்டிருக்கிறார். சங்கீதம் 139:2, என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்க யோசனை என்னன்னு ஆண்டவருக்கு தெரியும். உங்க உட்காருதலையும் அறிந்திருக்கிறாரா, உங்க எழுந்திருந்தலையும் அறிந்திருக்கிறாரா, உங்க நினைவை தூரத்துல இருந்து பார்க்குறாராம். நம்ம நிறைய பேருக்கு ஆண்டவர் ஒருவேளை வித்தியாசமான சூழ்நிலையில நம்மளை பத்தி நினைக்காரோ, நம்ம இப்படி செய்யறது அவருக்கு இப்படியா தோணுதோ அப்படின்லாம் நீங்க நினைக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, உங்க நினைவுகளை, உங்க சிந்தனைகளை, உங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை நீங்க என்னெல்லாம் செய்றீங்கிறத நான் தூரத்திலிருந்து பார்த்துட்டே இருக்கிறேன். உங்க யோசனைகளை நான் அறிந்திருக்கிறேன், உங்கள் யோசனைகளை நான் நிறைவேற்றுவேன். ஒருவேளை நிறைய நேரங்கள்ல ஆண்டவருடைய யோசனை நிறைவேற்றப்படாமல் இருக்கிறதுக்கு காரணமே நம்ம தான். நம்ம உட்காரும்போது, எழும்போது உலகத்தை பற்றி, பிரச்சனையை பற்றி, பாடுகளை பற்றி, வேதனையை பற்றி, மோசமான ஆட்களை பற்றி, நம்மளை ஏமாத்தினவங்களை பற்றி, நம்மளை எதிர்த்தவங்களை, துரோகிகளை, நம்மளை திட்டினவங்களை, அடித்தவங்களை, இப்படியே நினச்சி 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 நம்ம அப்படியே சோர்ந்து போயிட்டோம். ஆண்டவர் சொல்றாரு, இது எல்லாத்தையும் தூக்கி தூர போடு, உன்னை நான் அறிந்திருக்கிறேன், நீ எப்பொழுதும் என் யோசனையாவே இரு, என் சிந்தனையாவே நீ இரு, உனக்கு நான் பெரிய காரியத்தை இந்த நாட்களில் நான் உனக்கு செய்வேன் என்று சொல்லி ஆவியான உங்களோடு தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார்.